ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம இதுக்கான வீடியோ போட்டிருந்தோம், நம்ம சேனல்லே அப்டேட் பண்ணியிருந்தேன். ஒன்றும் இல்லை, சுக்கா வியாதிக்கு தான் போட்டிருந்தேன். இப்போ ஏன் நம்ம அகைன் அதை பற்றி பேசுகிறோம்னு பார்த்தீங்கன்னா காரணம் இருக்குது. ஏன்னா என்னோட அந்த பழைய வீடியோ நான் அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பேர்கிட்ட என்னோட இன்ஸ்டாவில் எனக்கு வந்து இன்ஸ்டாலையும் ஃபேஸ்புக்லேயும் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ணே சூப்பர் ட்ரீட்மெண்ட்ண்ணே, நம்ம எந்த மருந்துமே விலை கொடுத்து வாங்காமல் பக்காவாக வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம வந்து காப்பாற்றிட்டோம், ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே உங்களுக்கு, என்னோட லைனேஜை நான் காப்பாற்றிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்ல, நம்மளோட ட்ரீட்மெண்ட் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. பட் அப்படியே நீங்கள் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர், அண்ணே காப்பாற்ற முடியலண்ணே, கோழி வந்து இறந்து போயிடுச்சு, சேவல் வந்து இறந்து போயிடுச்சு, இந்த மாதிரி எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் சூட் ஆகலைண்ணே, வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்குமா, இந்த சுக்காக்கு இங்கிலீஷ் மெடிசன் எதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக ஒரு உண்மை விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்காக்கு இங்கிலீஷ் மெடிசன் பண்ணவே கூடாது. இன்னைக்கு மேக்சிமம் பேர் அதை தான் கேட்குறாங்க. நிறைய பேரும் அந்த மெடிசனை தான் சொல்லியிருக்காங்க, இதுக்கு இந்த இன்ஜெக்ஷன் அந்த இன்ஜெக்ஷன்ட்டு. ஆக்சுவலாக சுக்காக்கு வந்து நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் பண்ணக்கூடாது. ஏன் என்னன்றதை டீட்டெயில் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 பேர் மட்டும் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி இறந்து போயிருச்சுனே கோழி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் இது சூட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை கொஞ்சம் நான் ஃபோக்கஸ் பண்ணி சர்ச் பண்ணேன். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம நண்பருடைய சேவல், என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவருடைய சேவல் நிறைய, அவரோட சேவல் நிறைய ஃபால்ட் ஆகும். ஃபால்ட் ஆகும் போதெல்லாம் தான் அவருக்கு என் ஞாபகம் வரும். ஒரு வாட்டி இந்த இறப்பையில் பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பால் மாதிரி வீங்கி போச்சு, இறை சமிக்கவே இல்லை, இறை சமிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இதே தான் சொல்லிட்டு இருந்தார் திரும்ப திரும்ப. ஏன் இறை சமிக்காம ஒரு வாரமாக வச்சிருக்கிறாருன்னு சொல்லிட்டு சேவலை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். கொண்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இறை சமிக்காமல் இருந்தது. நானும் இந்த ஜீரணம் ஆகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ பண்ணிட்டேன். சரி இதை வெளியே எடுத்துடலாம், இந்த இறை வந்து உள்ளே கெட்டு போயிருக்கும் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு டியூபெல்லாம் விட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் கூட பண்ணி எவ்வளோ பார்த்துட்டேன், முடியல. தலை கீழெல்லாம் தொங்க விட்டு டியூப் போட்டுலாம் எடுத்து பார்த்தேன், வரல. என்னதான் இருக்கும், சரி ஓப்பன் தான் பண்ணிடுவோமேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் நல்லா நம்ம தேங்காய்க்குள்ள பூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு லட்டி. அது கிளியர் பண்ணி அந்த சேவலை காப்பாற்றி இப்போ அதோடைய பிள்ளைங்க நிறைய நிற்குது. அந்த அளவுக்கு ஒரு ப்ரீட் பண்ணிட்டாரு. இது வந்து ஒரு 3-4 வருஷம் இருக்கும். மறுபடியும் அவருக்கு ஞாபகம் வந்திருக்கு, அவருடைய ஓன் லைனேஜ் ஒரு ப்ரீடரு சுக்கால விழுந்துருச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னார், இது மாதிரி சேவல் சுக்கா தட்டுற மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஓகே நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன், என்னோட வீடியோ தான் பழைய வீடியோ பாருங்கன்னு சொல்லிட்டு நான் அனுப்பிச்சிருந்தேன். அதை நான் ப்ரூஃபோட போட்டிருப்பேன். போட்டிருக்கும்போது நல்லா ஃபஸ்ட்டு டேலேருந்து அது இதுவாக இருந்தாலும் அவரும் எனக்கு அந்த வீடியோ அனுப்பிச்சிருந்தார், அவரோட சேவலோட வீடியோ. ஸோ இப்படியே இதை பார்த்து அவர் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண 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 என்ன ஆயிடுச்சு, ஒரு நாள் என்ன பண்ணுவார், ஒரு வாரத்துக்கு அப்புறம் நல்லா இருக்கு சேவல் கோழி கொஞ்சம் ஆக்டிவ் ஆயிடுச்சு முன்ன விட, தேறிக்கிட்டு வருதுன்னு. திடீர்னு ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் ஃபோன் பண்ணுவார், is back to same condition, இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது, என்ன நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் சூட் ஆகலை போல இருக்குது சேவலுக்கு, வேற ஏதாவது சொல்லுங்கள், வேற ஏதாவது சொல்லுங்கள், இப்படியே சொல்லிகிட்டே இருப்பார். ஸோ அந்த சரி நீங்கள் சேவல் எடுத்து வந்து என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மெடிசனை மாற்றணும். அது என்னென்ன மாற்றி அந்த சேவலை காப்பாற்றி இன்றைக்கி அது நல்லபடியாக ப்ரீடிங்கில் இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு என்ன மெடிசன்லாம் யூஸ் பண்ணேன்றதை சொல்கிறேன். பட் என்னென்னா நான் ரொம்ப ஆசைப்பட்டது என்னென்னா, அந்த சேவலோட டே 1ல இருந்து அது காப்பாற்றி என்கிட்ட இருந்து என் கூண்டுலேருந்து அவர் கூண்டுக்கு போகிற வரைக்கும் இருக்கிற வீடியோ, அதாவது அவர் என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன வீடியோ முதல் கொண்டு இருந்தது எல்லாமே நான் பென்ட்ரைவில் போட்டு இது கொஞ்சம் லாங்காக போகுது. ஏன்னா அதுக்கு அடுத்தடுத்து நான் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல 2-3 வீடியோ அப்டேட் பண்ணேன். அதனால அந்த வீடியோ வச்சுக்க முடியல, மெமரி ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் அதை ஒரு பென்ட்ரைவில் போட்டு வச்சிருந்தேன். அது என்னோட போராத காலமா என்னன்னு தெரியல. எப்பவுமே ட்ரெயினில் நான் உட்காந்துனா என் மடியில தான் பேக் வச்சிருப்பேன், அதில் தான் பென்ட்ரைவ் பைக்கு எல்லாமே இருக்கும். அன்னைக்குன்னு பார்த்து என்னோட பேக் ரொம்ப வெயிட் தடியாக இருக்கும். ஸோ நிற்க முடியல, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பேக்கை கட்டி மேலே வைக்க சொல்லி நிறைய பேர் ஃபோர்ஸ் பண்ணதுனால எடுத்து மேலே வச்சேன். இறங்கும் போது ஞாபகமே இல்லாமல் நான் அப்படியே இறங்கி வந்துட்டேன். அந்த பேக்கோட எல்லாமே போயிடுச்சு, என்னோட புல்லட்டோட கீ எல்லாம் போயிடுச்சு. கீழே தான் நான் அந்த பென்ட்ரைவ் போட்டு வச்சிருப்பேன். நான் ரொம்ப ஆசைப்பட்டது அதுதான். இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம அப்படியே நம்ம தத்ரூபமாக எடிட் பண்ணி பக்காவாக டே 1ல இருந்து நான் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். கடைசியில் நான் ஆசைப்பட்டதுனாலே என்னன்னு தெரியல, அது எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. பட் இருந்தாலும் அது நான் என்னென்ன மெடிசன் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் இந்த சேனல்லே இந்த வீடியோவிலே சொல்கிறேன். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சுக்கா வியாதி எப்படி வருது, ஏன் வருது, எதனாலலாம் வருதுன்னு சொல்லிட்டு நான் பழைய வீடியோல சொல்லிடுவேன். But once again I repeat. First பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் கோழிங்க நம்ம வீட்டை சுற்றி மேயும், திருசல்ல விட்டுருப்போம். நம்ம வீட்டிலேருந்து துணி துவைக்கிற தண்ணியாக இருக்கட்டும், குளிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், இல்லை நம்ம பாத்திரம் விளக்குற தண்ணியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட், அந்த சுண்ணாம்பு கலவை, இந்த சோப்பாக இருக்கட்டும், பவுடராக இருக்கட்டும், கெமிக்கல் லிக்யூடாக இருக்கட்டும், what ever it is, எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது அந்த தண்ணியில் கலந்து வெளியேறும். அந்த தண்ணீரை சில சமயம் கோழிகள் குடிக்கிற சூழ்நிலை வரலாம். அப்படி வரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணிக்குள்ளே இருக்கிற அந்த சுண்ணாம்பு கலவை, அந்த கெமிக்கல் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த குடலை புண்ணாக்கிடும். ஓகேங்களா, குடலை புண்ணாக்கிடும். இது ஒரு வகை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி தண்ணியை குடிக்க விடாமல் அந்த தண்ணி வந்து தொட்டிக்குள்ளே போகிற மாதிரி பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. அது எத்தனை பேருக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. பட் இந்த தண்ணி குடிக்க வைக்காம அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது ஒன்று. ரெண்டாவது ஓவர் ஹீட்.
நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, வெயில் காலத்தில் தான் இது நிறைய சுக்கா வரும், வெயில் காலத்தில் தான் சேவல் கோழிங்க ஹீட் ஆகும். மழை காலத்துலேயும் பயங்கரமான ஹீட் ஆகும். நம்ம சூடான பொருள் கொடுக்கறதுனாலையோ இல்லை வெப்பமான ஒரு சூழ்நிலையில் சேவல் கோழிங்களை வளர்க்குறதுனாலையோ உணவு முறையிலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் சேவல் கோழிங்களுக்கு அந்த ஹீட்டு வந்துடும். அந்த ஹீட்டு வந்துச்சுன்னா டைரெக்டாக அட்டாக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா குடலில் தான் புண்ணாக்கி விடும். இது ரெண்டு. மூணாவது, ஆல்ரெடி சுக்கா வந்த கோழிங்கள் அதை சில பேர் தனிமைப்படுத்தாமல் அப்படியே வச்சு கூட்டத்தோட கூட்டமாகவே வளர்க்குறது, எல்லா கோழிங்க கூடயும் சேர்த்து வளர்க்குறதுன்னும் போது அதோடைய மோஷனில் வரக்கூடிய ஒரு சில விஷயம், அது என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து சாப்பிட்றதுனாலையோ இல்லை அதை மெரிக்கிறதுனாலையோ இல்லை அதை அதோட அந்த காற்று மூலியமாவோ பரவி அது அடுத்தடுத்து கோழிங்களுக்கு பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சுக்கானா என்ன? ஒன்றுமே இல்லைங்க. நம்ம உடம்புக்கு வெளிப்பக்கத்தில் வந்துச்சுன்னா, ஒரு காயம் வந்துச்சுன்னா அது புண்ணு, ஈஸியாக சொல்லிடுவோம், புண்ணு காயம் ஆயிடுச்சு. அதே காயம் வயிற்றுக்கு உள்ளே வந்துச்சுன்னா, உடலுக்கு உள்பகுதியில் வந்துச்சுன்னா அது கேன்சர், புற்று. இதே தான் இந்த சுக்கா. இந்த சுக்காக்கு நிறைய பேர் வச்சுக்கிற நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலும்புருக்கி நோய், சதையுருக்கி நோயின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு பேரில் சொல்லுவாங்க, அது நமக்கு சரியா ஞாபகம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச இந்த எலும்புருக்கி நோய், இந்த சதையுருக்கி நோயின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கா. இது ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உடல்ல இருக்கக்கூடிய நீர் சத்தை குறைக்கும் ஒன்று. ரெண்டாவது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த எப்படி சொல்றது கவுண்டிங் டென்சிட்டி, அந்த ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சில தட்டுக்கள் மாதிரி இருக்கும், சிவப்பா ரவுண்ட் ரவுண்டா, அதுதான் வந்து அந்த டென்சிட்டி, அந்த ரத்தத்தை வந்து ஒரு திடப்படுத்துறது. இந்த ரத்தத்தில் இருக்கிற அந்த, அதுக்கு பேர் எனக்கு சரியா தெரியல, அந்த டென்சிட்டினே வச்சுக்கோங்களேன், அந்த திக்னஸ், அந்த திக்னஸை குறைச்சி அதை தண்ணியாக்கி இந்த ரத்தத்தையே அப்படியே குறைச்சிக்கிட்டு வரும். இருக்க இருக்க ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு வரணும் கூட வச்சுக்கோங்களேன். இது ஒன்று. உடம்புல நீர் சத்து போயிடும், ரத்தம் கம்மியாயிடும், சேவல் முகமெல்லாம் வெளுத்துரும், ரெக்க பட்டனு, நெஞ்சு பகுதி, கால் பகுதி, தொடப்பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா வெள்ளையாவே இருக்கும் சேவல் முகம் முதல் கொண்டு. நிறைய பேர் கருத்து போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க, கருக்காது ஆக்சுவலாக, வெளுக்கும், முதல்ல வெளுக்கும், அப்புறமா தான் அது கருக்கும். ஸோ இதெல்லாமே ஆயிடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரத்தமும் நீர் சத்தும் குறையும் போது டைரெக்டாக அதோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா குடல்ல புண்ணாக்கிடும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண புண்ணு கிடையாது, ரொம்ப பெரிய டேமேஜ் புண்ணு அது. அதில் வந்து புழு வச்சிரும். அதில் புழு வச்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த புழுக்கள்ல நிறைய முட்டைகள் இருக்கும், கோடிக்கணக்கில் முட்டைகள் இருக்கும். அந்த எச்சத்தில் அந்த முட்டைகள்லாம் வெளியே வந்து விழும். அதை இன்னொரு கோழி சாப்பிடும்போது அதுக்கு அந்த சுக்கா நோய் வரும். அந்த புழுக்கள் உள்ளே போய் மறுபடியும் குடலை சாப்பிட ஆரம்பிச்சு அந்த கோழிங்களுக்கு அப்படியே பரவிடும். அதனால தான் நம்ம தனிமைப்படுத்த சொல்கிறோம். ஸோ இதெல்லாமே அதிகமாகி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, லிவரை டேமேஜ் பண்ணிடும். லிவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சேவல் கோழிங்களுக்கு என்ன ஒரு வேலையை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஓப்பனாக புரிகிற மாதிரி சொல்கிறேனே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி டேங்க் இருக்குது. அந்த தண்ணி டேங்குள்ளே நீங்கள் தண்ணி ஊற்றி வைக்கிறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா டம்மியாக ஒன்று போட்டு மூடி வச்சுருப்பாங்க. இந்த டம்மியை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா தண்ணி வெளியே வந்துடும். இந்த டம்மியை நீங்கள் மூடி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ஃபில்டர் வச்சிங்கன்னா அதை நீங்கள் ஓப்பன் பண்ணால் கூட உள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை தக்க வச்சுக்கும், தேவையில்லாத பொருளை மட்டும் வெளியே தள்ளும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபில்டரோட வேலை. அந்த ஃபில்டர், அந்த டம்மி பார்த்தீங்கன்னா தண்ணியே வெளியே விடாது, அப்படியே டைட்டாக பிடிச்சிருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணால் தான் தண்ணி வெளியே வரும். ஸோ இப்படி இந்த டம்மியோடைய ஒர்க்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த லிவருடைய ஒர்க்கு. உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுறது தான் இந்த லிவரோட ஒர்க்கு. ஸோ அப்போ அந்த லிவர் டேமேஜ் ஆகி இந்த புழுக்கள் அதிகமாகி இந்த புண்ணு அதிகமாகி பெருசாக ஃபங்கஸாக கிரியேட் ஆகி அந்த லிவரை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணும்போது அந்த லிவரோட ஃபங்க்ஷன் குறையும் போது உங்களுக்கு கொண்டை கருக்கும் சேவலோட. இது நமக்கு ஒரு அறிகுறியாக காட்டும். கொண்டை கருக்கும் போது லிவர் டேமேஜ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போவே நீங்கள் அதுக்கான மருத்துவத்தை பண்ணணும். அப்படியே விட்டீங்கன்னா அந்த லிவர் டேமேஜ் ஆகி நல்லா வீங்கிடும். வீங்கினதுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா அந்த நீர் சத்து ஃபுல்லாக மோஷன் பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போதே சேவல் கம்பு சாப்பிடுதா கம்பாவே வெளியே வரும், தண்ணி குடிக்குதா பச்சை தண்ணியாகவே வெளியே வரும். இதெல்லாம் சுக்காவுக்கு அறிகுறி. ஒரு சேவல் கம்பு கம்பாவே கக்கூஸ் போகுது, கம்பு கம்பாவே வெளியேறுது எல்லாமே, குடிக்கிற பச்சை தண்ணி அப்படியே தண்ணியாகவே வெளியே வருதுன்னா சேவல் ஹீட் ஆகிடுச்சு, உள்ளுக்குள்ளே டேமேஜ் ஆகுது, லிவர் ஃபால்ட் ஆகுது, சுக்கா வரத்துக்கான அறிகுறி. இதை நீங்கள் கரெக்டாக பாயிண்ட் பிடிச்சி வச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம இதுக்கு எப்படி மருத்துவம் பண்ணுறது? ஏன்னா முக்கியமான பொருட்களை உள்ள தக்க வச்சுட்டு தேவையில்லாத பொருள்களை வெளியேற்றுறது தான் இந்த லிவருடைய ஒர்க். இந்த லிவரே டேமேஜ் ஆயிடுச்சுன்னும் போது தேவையுள்ளது தேவையில்லாதது எல்லாமே வெளியே வந்துடும். அப்போ என்ன ஆகும்னா அங்கே டம்மி கிடையாது, க்ளோஸ் பண்ணுறதுக்கு டம்மி கிடையாது, ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகி லிவர் டேமேஜ் ஆனதுக்கப்புறம் எல்லாமே வெளியேறினதுக்கப்புறம் உடம்புல ஒன்றுமே இருக்காது. சேவல் கோழிங்க அப்படியே காற்றுல பொத்துன்னு வந்துடும். அப்படி இவ்வளோ அகலம் இருக்கிற சேவல் இவ்வளோண்டு ஆகிடும். ஸோ இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் ட்ரீட்மெண்ட், அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் ஸோ சுக்கா எப்படி வருது, ஏன் வருது, என்னென்னலாம் உள்ளுக்குள்ள ப்ராப்ளம் நடக்குதுன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ சுக்கா வந்துருச்சு, ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தாண்டிடுச்சு, மிடில் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு, இல்லை ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரப்போகுது. இதுக்கு என்ன நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி காலையில் சொன்னது தான். காலையில் எழுந்த உடனே நீங்கள் அந்த சுக்கா தட்டின கோழிகளுக்கு நல்லா ஒரு விரல் சைஸுக்கு வெண்ணெய், பசுமாட்டு வெண்ணெய் கிடைச்சாலும் ஓகே தான், இல்லை நார்மலாக நம்ம கடையில் கிடைக்கிற வெண்ணெய் கிடைச்சாலும் ஓகே தான். ஒரு வெண்ணெயை வாய்க்குள்ளே போட்டுருங்க. ஏன்னா உடல் சூட்டை தணிக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய புண்ணை ஆத்திரும் இந்த வெண்ணெயோட ஒர்க்கு. ஸோ இது கொடுத்து முடிச்சிட்டிங்களா, அதுக்கப்புறமா இறை கொடுங்க. என்ன இறைன்னா, நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்குறேன், இந்த சுக்காக்கு சத்து மாவு கொடுங்க, தயார் மாவு கொடுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த நோய் வந்து கறியோட உடம்புல இருக்கக்கூடிய கறிகளை உருக்கக்கூடிய நோய். ஸோ நீங்கள் மாட்டுக்கறியே வாங்கி சுட்டு கொடுங்க, அதுக்கு பதிலாக இந்த கறியை சாப்பிட்டு போயிடும், அப்படி இப்படி நிறைய பேர் நிறைய கன்ஃபியூஷன். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வியாதி வந்த உடனே லிவருக்கு செரிமானம் செய்யக்கூடிய திறன் இருக்காது. நீங்கள் எந்த பொருள் கொடுத்தாலும் செரிக்காது. ஸோ அதனால லைட் வெயிட், சீக்கிரமாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி பொருளை கொடுக்கணும். ஓகேங்களா? அது என்னன்னு உங்களுக்கே தெரியும், நான் நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். இட்லி கொடுக்கலாம், ரஸ்க்கு கொடுக்கலாம், பிஸ்கெட்டில் குளுக்கோஸ் கலந்து கொடுக்கலாம், பொறை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எது வேணாலும் கொடுக்கலாம். நம்ம பக்கத்துல இருந்து பார்த்தா மட்டும்தான் இது. ஸோ என்ன பண்ணுங்க, காலையில் வெண்ணெய் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடி வாயில் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. சேவலுடைய வாயை, பெட்டையோ சேவலோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெண்ணெய், ரெக்கை போடக்கூடாது. ரெக்கை போட்டிங்கன்னா புண்ணாயிடும். ரெக்கை போடாமல் தட்டி எடுத்து நீங்கள் விரல விட்டு எடுத்துடணும் எல்லாமே. ஓகேங்களா? வெண்ணெய். ரெண்டாவது இறை கொடுத்துருங்க. அரை வயிறு இறை, முழுசாக கொடுக்கக்கூடாது, அரை வயிறு எண்ணெய் இறை கொடுங்க. கொடுத்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மீன் எண்ணெய் மாத்திரை போட்டு விடுங்க. நல்ல மதியம் உச்சி வெயில் வந்திருக்கா, ஒன்றுமே இல்லை, கத்தாழை எடுத்துக்கோங்க. கத்தாழையை எடுத்து அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் மேலேயே அப்படியே பரட்டி வாய்க்குள்ளே போட்டு விடுங்க. ஸோ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த கத்தாழை உடல் சூட்டையும் குறைக்கும், டிவார்மிங் பண்ண மாதிரியே ஆகிடும். அந்த பச்சையத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா கசப்பு இருக்கும், அந்த கசப்பு தன்மையோடவே கொடுக்கலாம், தவறு கிடையாது. அது நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுமே ஜெல்லு மாதிரி இருக்கும். அது அப்படியே மஞ்சத்தூளில் பரட்டி நல்லா இழைச்ச மஞ்சள், நீங்கள் கடையில் பவுடராக வாங்கிட போறீங்க. நம்ம குளிக்கிற லேடிஸ் எல்லாம் பூசுவாங்க பார்த்தீங்களா முகத்தில், அந்த மஞ்சள் நல்லா இழைச்சிட்டு அந்த மஞ்சளை அந்த கத்தாழை அதில் லைட்டாக பரட்டி வாய்க்குள்ளே போட்டுருங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு தன்மையும் இந்த ஆன்டிபயோட்டிக் சொல்லக்கூடிய டெர்மிக் அந்த மஞ்சளும் உள்ளே போகும்போது ரணத்தை ஆத்தும், ரெண்டாவது உடல் சூட்டை குறைக்கும், மூணாவது உள்ளுக்குள்ள இருக்கிற புழுக்களை கொல்லும். ஸோ இது முடிஞ்சிருச்சு. மதியம் இது பண்ணணும். தர்பூஸ் பழம் நிறைய பேருக்கு தெரியும், தர்பூசணி. இந்த தர்பூசணியை வந்து பார்த்தீங்கன்னா சீசனில் இருந்தாலும் சரி, சீசன் இல்லைனாலும் சரி, உங்களுக்கு ஜூஸ் ஷாப்லேயே கூட கிடைக்கும். அந்த பச்சை கலரில் ஒன்று சின்னதாக ஒரு தர்பூசணி வரும், அதை வாங்கி வெட்டி போடுங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி சாப்பிடலைன்னா கூட என்ன பண்ணுங்கன்னா அதை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு கூட நீங்கள் சிரஞ்சியில் கொடுத்துக்கலாம், பாலாடையில் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாய்க்குள்ளே போட்டு விட்டுடலாம். உடம்பில் நீர் சத்தை உருவாக்கக்கூடிய தன்மை இந்த தர்பூசணிக்கு உண்டு. ஸோ இது கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, இதுதான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதை கொடுத்ததுனால தான் எங்களுக்கு அது சரியா குயிக்காக ரிகவரி ஆச்சு அந்த சேவல்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி இலை. பப்பாளி இலையை வாங்கி மரத்துலேருந்து கட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் இடித்து இதில் மஞ்சள் அது இதுன்னெலாம் போட்டு பெரட்டி நீங்கள் உண்டையாக திரிங்க கூடாது எப்பவுமே. ஏன்னா அது நாசியில் ஏறிடும், ஜீரணமாகாது. பப்பாளி இலையை வாங்கி சூப் மாதிரி வச்சிருங்க. ஒரு தண்ணியில் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி அதில் பப்பாளி இலையை நல்லா கசக்கிடுங்க. கையில் நல்லா கசக்கிட்டு போட்டிங்கன்னா அப்போ என்ன ஆகும், அந்த சாறு வெளியே வர ஆரம்பிச்சிடும். போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. 1 லிட்டர் அரை லிட்டர் ஆகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. நல்லா பெரிய பப்பாளி இலையாக எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் கொட்டிக்கோங்க. அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வேறு எதுவுமே போட தேவையில்ல. மஞ்சத்தூள் போட்டிங்கனாலே போதும். போட்டு அந்த தண்ணியை நல்லா ஒரு சொம்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அரை லிட்டர் வச்சுட்டு ஒரு கேனில் கூட ஊற்றி வச்சுட்டு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 3 சிரஞ்சி, ஒரு பெரிய சிரஞ்சி, நீங்கள் நான் உங்களுக்கு சாம்பிள் வேணாலும் ஃபோட்டோ போடுறேன். ஒரு 3 ml 5 ml syringe வரைக்கும் இருந்தாலும் சரி, அந்த 5 ml அப்படியே கொடுத்துக்கிட்டே கொடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு 1 ஹவர் கேப்பில், 1.5 ஹவர் கேப்பில் அப்படியே கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா என்ன ஆகணும், இந்த பப்பாளியில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள், டிஸ்பிளேல காட்டுறேன். இந்த சத்துக்கள்லாம் எப்போ குறையுதோ அப்போ தான் சேவல் கோழிங்களுக்கு சுக்கா நோய் வரும். ஸோ இந்த சத்துக்கள் எல்லாமே இந்த பப்பாளி இலையில இருக்கிறதுனால சீக்கிரமாக பூஸ்ட் ஆகும். பூஸ்ட் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீர் சத்து குறையிறதுனால உங்களுக்கு வந்து நம்ம தர்பூசணி கொடுக்குறோம், நீர் சத்து உருவாயிடுது. ஸோ இந்த பப்பாளியில் இருக்கிற விட்டமின் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரத்தத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விட்டமின்கள், சத்துக்கள். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ரத்தத்தை வந்து டென்சிட்டியை குறைச்சி ரத்தத்தை மொத்தமாக குறைச்சிரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பப்பாளி இலையில கொடுக்கும்போது இந்த விட்டமின்கள்லாம் உடலில் சேரும்போது ரத்தம் பூஸ்ட் ஆகிடும். கிட்டத்தட்ட ஒரு 10 டெக்ஸ்டோ ஆரஞ்சு டேப்லெட்டுக்கு சமம் இந்த ஒரு பப்பாளி இலை. ஓகேங்களா? ரத்தத்தை பயங்கரமாக பூஸ்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா சீக்கிரமாக சேவல் கோழி ரெக்கவரி ஆகும். இந்த பப்பாளி இலையை தொடர்ந்து நீங்கள் ஜூஸாகவே கொடுத்துக்கிட்டு வாங்க. நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரி பண்ணிட்டு நீங்கள் 1 ஹவருக்கு ஒரு வாட்டி, 1 ஹவருக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு சிரஞ்சி, 5 ml சிரஞ்சாக இருந்தாலும் சரி, 3 ml சிரஞ்சாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு சிரஞ்சி இறப்பைய ஃப்ரீயாகவே விடாதீங்க. அதே மாதிரி திடப்பொருள் கொடுக்காதீங்க, லிக்விட் பொருளாக கொடுத்துட்டு வாங்க. நாங்கள் அந்த சேவலுக்கு அப்படி தான் பண்ணோம். அப்படியே பண்ணிட்டு ஈவினிங் தூங்கும்போது ஒரே ஒரு நிரோபியன் டேப்லெட் போட்டுட்டு லிவர் டானிக் மஸ்ட்டு 1 ml leave 52 இருக்கட்டாலும் சரி இருந்தாலும் சரி, இல்லை புரோட்டானாக இருந்தாலும் சரி, பட் லீவ் 52 எனக்கு தெரிஞ்சு சிறப்பானது. லீவ் 52வை ஒரு ஒரு ml தினசரி கொடுத்துக்கிட்டு வாங்க. லிவரோட ஃபங்க்ஷன் திருப்பி பூஸ்ட் ஆகி நல்லா ஒரு ரிகவரி ஆகும். பப்பாளி இலையும் அதுக்கு சப்போர்ட் பண்ணும். ரத்தத்தை புதுசாக உற்பத்தி பண்ணி கொடுத்துரும். தர்பூசணி உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த நீர் சத்தை ஏற்றி கொடுத்துரும். ஸோ உடம்புல பார்த்தீங்கன்னா நீர் சத்து நல்லாயிருக்கும், ஸ்கின் நல்லாயிருக்கும், ரத்தம் சீக்கிரமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். இந்த ரத்தம் உருவாக்கக்கூடிய பப்பாளி இலையும் இந்த தர்பூசணியும் ரெண்டுமே சேரும்போது சீக்கிரமாக இந்த ஆற்றல் நடக்கும் உடம்புக்குள்ளே. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த புழுக்கள் எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம கத்தாழெல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த புழுக்கள் எல்லாமே இறந்து அந்த வெண்ணெய் கொடுக்கறதுனாலையோ நம்ம அந்த கத்தாழை கொடுக்கறதுனாலையோ உள்ளுக்குள்ள அந்த ரணம் எல்லாமே ஆறி பக்காவாக ரிக்கவரி ஆகி திருப்பி லிவர் ஃபங்க்ஷன் ஆகி சூப்பராக சாப்பிட்ற சாப்பாடுலாம் இற எடுக்கும். இதை கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு மாதத்துக்கு இப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். கடைசியாக அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுச்சு, நல்லா நடக்குது, ஓடுது, இற செமிக்குதுன்னு உங்களுக்கு எப்போ மைண்டில் வருதோ அப்போ நீங்கள் கம்பு கேழ்வரகு வைங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன், கிளியராக புரிஞ்சுக்கோங்க. காலையில் வெண்ணெய் கொடுத்துருங்க. கொஞ்ச நேரம் டைம் விட்டு ஃபுட்டு அதுக்கு இறை கொடுத்துருங்க. அந்த இறையும் லைட்டான லைட் வெயிட் ஃபுட்டாக கொடுங்க. அது என்னென்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அது முடிச்சதுக்கப்புறம் கத்தாழையை கட் பண்ணி அப்படியே இழைச்ச மஞ்சளில் பெரட்டி வயிற்றுக்குள்ளே போடுங்க. ரணம் மாறிடும், புழுக்கள் இறந்துரும், புழு முட்டைகள் எல்லாமே வெளியே வந்துடும். தனிமைப்படுத்தி வைங்க. இது கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு 3 வேளையாவது கொடுங்க. இந்த பப்பாளியோடைய ஜூஸ் சூப்பு, பப்பாளி ப்ளஸ் மஞ்சத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் போதும். இதை கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. ஈவினிங்கில் கம்பல்சரி லிவர் டானிக் கொடுக்கணும். பப்பாளி இலை நீங்கள் எப்போல்லாம் கொடுக்குறீங்களோ அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தர்பூசணி சும்மா ஒரு ஒரு பீஸாவது கொடுங்க. இப்படியே கண்டினியூ பண்ணிட்டு கடைசியாக நைட்டில் தூங்கும்போது லிவர் டானிக் கொடுத்துட்டு, அந்த லிவர் டானிக் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நிரோபியன் டேப்லெட்டை போட்டு விடுங்க. பக்காவாக ரிகவரி ஆகிடும். சேவல் ஒரே மாசத்துல சூப்பராக ஏந்து வந்து நிற்கும். இது வந்து நாங்கள் கண் கூட பார்த்து ரிசல்ட் வந்த ஒரு விஷயம். நம்ம வேற எதையுமே பார்த்தோம் இதில் சொல்லலை, யாரதையும் காப்பியும் பண்ணலை, நம்ம கதையும் சொல்லலை. ஓகேங்களா? திடீர்னு நைட்டில் வர்றதெல்லாம் கனவுல வர்றதெல்லாம் மறுநாள் வந்து வீடியோவில் சொல்கிறது கிடையாது. நம்ம பண்ணோம், அது வந்து ரிகவரி ஆயிடுச்சு, அதை நான் உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய இந்த சுக்கா வியாதி க்யூர் ஆகும். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். காக்கா வேறு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்குது. Okay, bye.